அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மகர ராசியில் பிறந்த நண்பர்களே, மகத்தான மங்கள யோகம் கிடைத்து விட்டதுங்க. காரணம் குரு பகவானுடைய வக்ரம். இந்த குரு வக்ரத்தால் சுப நிகழ்ச்சியானது நடக்க போகுது. அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மகர ராசியில் பிறந்த நண்பர்களே, கிட்டத்தட்ட 12 வருஷங்களுக்கு பிறகு குரு பகவான் ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கார். அப்படி அமர்ந்திருக்கக்கூடிய இந்த குரு பகவான் அக்டோபர் 9ஆம் தேதி வக்ரம் அடைய போகிறார். வக்ரம்ங்கிறது ஒரு கிரகமானது பின்னோக்கி நகர்தல் நிலை. அப்படிப்பட்ட பின்னோக்கிய நகரும் இந்த குரு பகவான் ராசி மாறவில்லை, ஆனால் நட்சத்திரம் மட்டும் மாறுறாருங்க. ரிஷப ராசிக்குள்ளேயே இந்த வக்ரமானது ஏற்படுது. இந்த ரிஷப ராசி சுக்கிர பகவானுக்குரிய ராசிங்க. காதலுக்கும் திருமணத்திற்கும் காரக கிரகம் இந்த சுக்கிர பகவான். அவருடைய வீட்டில் குரு பகவான் வக்ரம் அடையும் போது நிச்சயமாக பல வீடுகளில் கெட்டி மேல சத்தம் கேட்க போகுதுங்க. நல்ல காரியம் நடக்கும். அதன் விதத்தில் மகர ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும்? மகர ராசியை பொறுத்தவரை 5ஆம் வீடு ரிஷப ராசி. அந்த இடத்துல குரு பகவானுடைய வக்ர நிலையானது ஏற்படுது. அப்ப 5ஆம் வீடுங்கிறது காதலை குறிக்கும், குழந்தையை குறிக்கும், தாய் மாமனை குறிக்கும். அப்ப மகர ராசியில பிறந்த உங்களுக்கு மாமனை மணக்கும் வாய்ப்பு இருக்குங்க. சொந்தத்துல திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு பிள்ளைகள் வழியில திருமணம், ஏதேனும் விசேஷம், அதுவும் பெண் குழந்தையாக இருந்தால் பருவமடைதல் போன்ற நிலைப்பாடு ஏற்படுங்க. மற்றும் பிள்ளைகளுக்கு வேலை தொழில் சரியாக அமைவது, அதனால பேர் புகழ் அடைந்து வீட்டில் சந்தோஷம் கிடைப்பதற்கு வாய்ப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குங்க. உயர்ந்த பட்டம், பதவி, கௌரவம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. காதல் திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. குரு பகவானுடைய வக்ரம் என்பது அடுத்த 2025 பிப்ரவரி மாதம் வரை இருக்குதுங்க. இதனால இந்த இடைப்பட்ட மாதங்கள்ல குரு பகவான் நிச்சயமா உங்களுக்கு மேலும் நல்ல நன்மைகளை கொடுக்க போறாருங்க. உங்க ராசி அதிபதி சனி பகவான் 2ஆம் வீட்டுல, அதாவது கும்ப ராசியில வக்ரம் அடைந்திருக்காரு. இந்த நேரத்துல குரு பகவான் வக்ரம் என்பதும் பல விதத்துல உங்களுக்கு நன்மையை தரும். கண்டிப்பாக விரய செலவுகள் என்பது குறையுங்க. தேவையில்லாத பயணம், அலைச்சல் இதெல்லாம் குறையும். வழக்குகள் முடிவடையும். இதே நேரத்தில் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்குங்க. அதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு கூடுதலாக பொறுப்புகள் கிடைக்குங்க. வாய்ப்புகள் நிறையவே இந்த விஷயத்துல இருக்கு. மேலும் இந்த ஒரு நேரத்துல லாபம் என்பது பணவரவாக நிலத்தாலும் சகோதரத்துவத்தாலும் மற்றும் நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட தொழில் மற்றும் real estate சம்பந்தமான தொழில் மற்றும் விவசாயம் இது சம்பந்தப்பட்ட தொழில்களில் மற்றும் இராணுவம், காவல்துறை இதில் வேலை வாய்ப்பு கிடைக்கிறது. இந்த ரீதியாக வருமானம் என்பது 2 மடங்காக இந்த குரு பகவானுடைய வக்ரத்தால் கிடைக்க போகுதுங்க. மேலும் ஜவுளி கடை, உணவு தொழில் மற்றும் படிக்கின்ற மாணவர்களுக்கு படிக்கும் போதே வேலை தொழில் கிடைக்கிறது. இந்த மாதிரியான யோகம் கிடைக்குங்க. இப்படி இந்த 2 துறைகளில் நன்மையானது கிடைக்கும். முக்கியமாக மகர ராசியில பிறந்த உங்களுக்கு வாழ்க்கை துணை வழியிலும் சில உறவுகள் வழியிலும் ஏற்பட்ட குழப்பங்கள் தீர்ந்து போய்விடுங்க. ரெண்டாம் வீட்டிலுக்கு உரிய சனி பகவான் ரெண்டாம் வீட்டில் வக்ரமடைகிறாரு. இந்த நேரத்துல குரு பகவானுடைய வக்ரம் ஐந்தாம் வீட்டில் ஏற்படுது. இந்த வக்ர குருவோட பார்வையும் உங்களுக்கு கிடைக்குது. அதன் ரீதியாக புதிய 2 வீலர் வண்டி வாகனம், பழைய வீடு அல்லது கட்டிய வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதே நேரத்தில் அத்தை வழி உறவுகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கிவிடும். யாராவது சிலர் பணம் வாங்கிட்டு திருப்பி தரலையா, அவங்க திருப்பி தரக்கூடிய அமைப்பானது உருவாகும். பண பற்றாக்குறையால் ஒரு காரியம் தடையாகி நின்று இருந்துச்சுன்னா அந்த தடையானது நீங்கி நல்ல காரியம் நடக்குங்க. எப்படி பார்த்தாலும் பணவரவுங்கிறது உங்களுக்கு 2 பங்காக வந்து சேருங்க, சந்தேகம் இல்லை. புதிய வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். ஆன்மீக ரீதியாக, மத வழிபாடு ரீதியாக, கல்வித்துறை ரீதியாக, மருத்துவத்துறை ஆக மொத்தம் ஆன்மீகம், கல்வி மற்றும் மருத்துவ ரீதியாக நீங்கள் வெற்றியை பார்ப்பீங்க. இந்த 3 துறைகள் ரீதியாக நிச்சயமாக பணவரவு என்பது 2 மடங்காக கிடைக்கும். இந்த குரு பகவானுடைய வக்ரத்தால் உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் நிச்சயமாக நடக்குங்க. பல காரியத்தை சாதித்து கொள்ள இந்த குரு வக்ர காலம் உங்களுக்கு கிடைத்திருக்கு. இதை தவறாம பயன்படுத்திக்கோங்க. இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, உங்கள் ராசி அதிபதி சனி பகவானுடைய வழிபாடு, கால பைரவருடைய வழிபாடு, இதை செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் சுபகாரியம்ங்கிறது தங்கு தடையின்றி நடக்கும். நல்லது நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்புடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.